தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவசனங்கள் 10 முதல் 13 முடிய. இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிடமகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானைப் பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம், டிசம்பர் 13ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? எலியான்ற ஒருத்தர் வருவாருன்னு நீங்க சொல்றீங்க, அது உண்மைதான். அவர் வந்தார் தான், வந்து எல்லாத்தையும் சீர்படுத்தினார் தான். ஆனா நீங்க அவர் என்ன பண்ணீங்க? கண்டு கொள்ளல. அவர் தான் எலியான்னு நீங்க கண்டு உணராம உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பண்ணீங்க. என்ன பண்ணாங்க? நம்ம திருமுழுக்கு யோவானை கழுத்தை வெட்டி கொலை பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா தான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா இன்னொன்று என்ன சொல்றாரு? தன்னுடைய சாவையும் முன்னறிவிக்கிறாரு. அந்த மாதிரி தான் என்னையும் கொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி முன்னறிவிக்கிறாரு. ஓகேங்களா? அண்டு இதன் மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஏசப்பா வந்து நம்மக்கிட்ட சொல்றாரு, நம்மக்கிட்ட மறைமுகமாக நிறைய விஷயம் பேசுவார். ஆனால் நம்ம என்ன பண்றதில்ல, அதை கண்டு உணரவில்லை. கடவுளும் நமக்காக நிறையா பண்ணுவார். நம்ம சில டைம் பாவத்தில் விழணும்னு போகும்போது கடவுள் நம்மளை தடுப்பார். ஓகேங்களா? ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை தடுக்க ட்ரை பண்ணுவார். ஏன்னா நம்மளை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நம்மளை தடுக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அதை கண்டு உணராமல் மறுபடியும் போய் பாவத்துக்கு வேற வழி என்ன இருக்குன்னு தேடி அந்த வழியில போய் பாவத்தில் விழுறோம். ஓகேங்களா? அந்த காலத்தில் சீடர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நாம் புரிஞ்சிக்கிறோமா? இயேசுவோட உண்மையான சீடர்களாக இருந்தால் நம்மளும் புரிஞ்சுக்கணும். இனிமேல் ஓ, அதனால தான் இத்தனை நாள் எனக்கு இப்படி ஆனிச்சா அப்படி ஆனிச்சா, கடவுள் வந்து நம்மளை அப்போ தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, சரி இனிமேல் நான் பாவம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள நாமளே முடிவெடுத்து இயேசுவின் சீடர்களாக அவரை நாம் புரிந்து கொள்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.